புதுச்சேரி அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் சார்பில் உலக சாதனை முயற்சியாக இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம், நாட்டுப்புற கலையில் தேறிய கலைஞர்கள் ஒரே இடத்தில் தங்கள் திறமையை காட்டினர். மது, போதை, புகையிலையின் தீமைகள் குறித்தும் இரத்த தானம், உடல் உறுப்பு தானம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த சாதனை முயற்சி நடந்தது. தொடர்ந்து எழுபத்தைந்து மணி நேரம் நடந்த சாதனை முயற்சி இன்று நிறைவு பெற்றது. பங்கேற்றவர்களுக்கு சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேல் ஆகியோர் விருது வழங்கி பாராட்டினர்.
எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவை பெருமையோடு கொண்டாடுகின்ற வகையிலே எழுபத்தி ஐந்து மணி நேர உலக சாதனையை நிகழ்த்த வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அந்த வகையிலே புதுவை தமிழ்ச்சங்கத்தினுடைய அரங்கத்திலே சிறப்பான இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம், நாட்டுப்புற கலைகளில் சிறந்து விளங்கக்கூடிய கலைமாமணிகளை கொண்டும் கலைஞர்களை கொண்டும் மத நல்லிணக்கம், சமுதாய முற்போக்கு சிந்தனைகளை இளைஞர் மக்களிடம் எடுத்து செல்வது, உலக அமைதி, நோய் தடுப்பு பாதுகாப்பு விழிப்புணர்வு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, விவசாய மேன்மை வளர்ச்சி, மது, புகை, போதை இவற்றிலிருந்து இளைஞர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல சிந்தனைகளை எல்லாம் விழிப்புணர்வு கருத்துக்களாக உருவாக்கம் செய்து இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம் ஆகிய கலைகளில் ஒரு சிறப்பான எழுபத்தி ஐந்து மணி நேர உலக சாதனையை உலகமெங்கும் வாழக்கூடிய பொதுமக்களுக்கு காணொலி காட்சியின் மூலமாக இதனை நாங்கள் கொண்டு சேர்த்துள்ளோம்.